திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம பரணி நட்சத்திரத்தை பற்றி பேச போகிறோம். வைதிக ரீதியாக இதுதான் கடைசி நட்சத்திரம். இந்த பதிவோடு நம்ம நட்சத்திர சீரீஸை முடிச்சுக்கிறோம். நாளைக்கோ நாளன்னைக்கோ இன்னும் ஒரு சில நாளில் அடுத்தது 12 ராசிகளை பற்றி பேச போகிறோம். அப்புறம் திதி பற்றி பேச போகிறோம், ஆன்மீக பதிவுகள் பற்றி பேச போகிறோம். இப்படி நிறைய பதிவுகள் தொடர்ச்சியாக வரப்போகிறது. நட்சத்திரத்தில் இது கடைசி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு யார் தேவதை, இந்த பரணி நட்சத்திரக்கார என்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரம்னு நம்ம சொல்கிறோம். சமஸ்கிருதத்தில் அபபரணின்னு சொல்கிறா. வேதம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். அபபாப்மானம் பரணீர் பரந்தோ தத்யமோ ராஜா பகவான் விசஷ்டாம் லோகஸ்ய ராஜா மகதோ மகானுஹி அப்படின்னு இன்னைக்கு ஒரு வாக்கியம் கூடுதலாக சொல்லியிருக்கேன். பொதுவாக முதல் 2 வாக்கியம் சொல்லுவேன் அந்த தேவத்தை வர்றதுக்காக. இன்னைக்கு மூணாவதாக ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா, இந்த பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு வழக்கு உண்டு. பரணியில பிறந்தா தரணி ஆளுவான். அது எதனால வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, லோகஸ்ய ராஜா மகதோ மகானுஹி. பரணி நட்சத்திர வாக்கியத்துல இந்த பரணியானது லோகஸ்ய ராஜா, லோகத்துக்கு ராஜா அப்படிங்கிற வாக்கியம் அதுல வருது. ராஜா, ராஜானா யாரு? பூமியை ஆள்றவன், தரணி ஆள்றவன். அதனால பரணியில பிறந்தா தரணி ஆழ்வான் அப்படின்னு சொல்ற வாக்கியம் இந்த வேத வாக்கியத்தை அடிப்படையாக வச்சுதான் வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்படி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் பொண்ணுன்னு சொன்னோமோ, வசு அவிட்டத்துக்கு அதிபதி வசு. வசுனா செல்வம் அப்படின்னு ஒரு அர்த்தம், தங்கம் அப்படின்னு ஒரு அர்த்தம். அந்த தேவதையே வசுவா இருக்கிறதுனால அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு இந்த பவுன் பொன் சம்பந்தமான தேவதை வர்றதுனால அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு தவிட்டு பானையெல்லாம் பொண்ணு. நம்ம பார்த்துட்டோம் அதை. இன்னைக்கு அதை மறுபடியும் அதை லிங்க் பண்ணுறேன். அதுபோல இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு இந்த வாக்கியம் பிரமாணமாக இருக்கு. லோகஸ்ய ராஜா மகதோ மகானுஹி.
அதனால தான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவா தரணி ஆளுவான்னு சொல்றான்னு நாம் எடுத்துக்கிறோம். நிற்க, பரணி நட்சத்திரத்தினுடைய தேவதை யமதர்மராஜா அப்படின்னு வேதம் சொல்றது. அபபாப்மானம் பரணீர் பரந்தோ தத்யமோ ராஜா பகவான் விசஷ்டாம். பரணி நட்சத்திரத்தினுடைய தேவதை யமதர்மராஜா அப்படின்னு இருக்கு. இது எப்படி பிரார்த்தனை பண்றது? தேவதை பேரை கேட்டாலே பல பேருக்கு பயம் வந்துடும். இதை எப்படி ஆற்றுல கொண்டு வச்சுக்கிறது? யமனோட ஃபோட்டோ ஆற்றுல வச்சிருந்தா ஆற்றுல இருக்கிறவெல்லாம் என்ன சொல்லுவா? இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா, முதல்ல வழக்கு, நம்ம நாட்டு தேசத்தினுடைய வழக்கு என்னன்னு பார்ப்போம். இந்த வட தமிழ்நாட்டில், அதாவது வட தமிழ்நாடுனா காவேரி கரைக்கு வடக்கு பக்கம் இருக்கிற ஊர்களில், தஞ்சாவூர்லேருந்து வச்சுக்கோங்களேன், அப்ராக்சிமேட்டாக தஞ்சாவூரில் பாதி தென்கரை பாதி வடகரையாக இருக்குது. தஞ்சாவூர்னா நான் சொல்கிறது பழைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம். இப்போ அது 4 மாவட்டமாக போயிடுது. தஞ்சாவூர்னு ஒன்று போயிடுது, நாகப்பட்டினம்னு ஒன்று போயிடுது, திருவாரூர்னு ஒன்று போயிடுது, மயிலாடுதுறைன்னு ஒன்று வந்துடுது, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கும்பகோணம்னு ஒன்று வரப்போகிறது. சரி, இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் இருக்கோ இல்லையோ, அதை ஒரு பார்டராக வச்சுப்போம். காவேரி கரையினுடைய வடக்கு இல்லையா, அதிலிருந்து ஒருங்கிணைந்த தென்னார்காடு, ஒருங்கிணைந்த வடார்காடு, செங்கல்பட்டு மாவட்டம், இதெல்லாம் இந்த ஏரியாவில் ஒரு வழக்கம் இல்லை. காவேரி கரைக்கு தென்கரை பக்கம், திருச்சிக்கு அந்த பக்கம் மதுரை, ராமநாதபுரம், அந்த மாதிரி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு வழக்கம் இருக்குது. என்ன இருக்குன்னா, அங்கே தர்மர்னு பேரே வச்சுப்பா. இங்கே கம்மி, அங்கே அதிகம். அது சொல்ல வரேன், இங்கே இல்லவே இல்லைன்னு சொல்ல வரல. அங்கே தர்மர்னு பேர் வச்சுப்பா. நிறைய பேர் திருநெல்வேலி சைடில், தூத்துக்குடி சைடில் இருக்கக்கூடிய இந்து நாடார்கள், நாகர்கோயில் சைடில் இருக்கக்கூடிய இந்து நாடார்களுடைய ஃபேமிலியில் நிச்சயமாக ஒரு தர்மர் இருப்பாள். தர்மராஜா பேர் வச்சுப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க, திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜாவை பிரார்த்தனை பண்ணுவா. இங்கே மாயவரத்திலிருந்து கஞ்சனூர் போகிற வழியில், மாப்படுகை வழியாக கஞ்சனூர் போகிற வழியில் ஒரு திரௌபதி அம்மன் கோயில், தர்மராஜா, இந்த திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜா கோயில் ஒன்று இருக்குது. நான் பார்த்துருக்கேன், ரோட்டு மேலேயே இருக்குது. இங்கே கம்மி, தென் தமிழ்நாட்டில் அது அதிகம். தர்மராஜாவை பிரார்த்தனை பண்ணுவா.
தர்மர்னு பேர் வச்சுப்பா. திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜாவை கும்பிடுவா. அப்ப திரௌபதிங்கிறது பஞ்சபாண்டவாளுடைய ஆத்துக்காரியாச்சே, தர்மராஜான்னு சொல்றீங்களே, யம தர்மராஜாங்கிறேன்னா அந்த யம தர்மராஜன் தான் பஞ்சபாண்டவர்கள் இருக்கிற தர்மரா பிறக்கிறார். தர்மருக்கு ஒரிஜினல் பேர் யுதிஷ்டிரன்னு பேர். அவர் யாருன்னா யமனுடைய அம்சமா இருக்கார். பஞ்சபாண்டவ அத்தனை பேருமே ஒவ்வொரு தேவதையுடைய அம்சமா இருப்பா. பீமதேவர் வாயு தேவருடைய அம்சம், அர்ஜுனன் இந்திர தேவருடைய அம்சம், நகுல சகாதேவால் அஸ்வினி சகோதராளுடைய அம்சம். நேத்தி பார்த்தோம் போல அஸ்வினி சகோதரர் அவ எப்போதுமே ரெட்டையா தான் இருப்பா. பூமியில் அவதாரம் பண்ணும்போது ரெட்டை தான், தேவதையா இருக்கும்போது ரெட்டை தான். ஏன்னா அவளுக்கு உயிர் ஒன்று, உடம்பு தான் ரெண்டு. அப்போ தர்மராஜா யம தர்மராஜாவை யம தர்மராஜா ரூபத்துல வழிபடாம தர்மராஜா ரூபத்துல வழிபடலாம். தர்மராஜானா தர்மர், பஞ்சபாண்டவ தர்மர். இந்த தர்மருடைய வழிபாடு தான் தர்மராஜா. இந்த தர்மராஜாவுடைய வழிபாடு தான் காலப்போக்கில் மருவி தர்ம சாஸ்தாவா ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு. தர்மசாஸ்தா அப்படிங்கிற ஒரு ரொம்ப பிரபலமான சுவாமி தமிழ்நாடு இந்தியா பூர்த்தியா, தமிழ்நாடு பூர்த்தியா, கேரளா பூர்த்தியா தர்மசாஸ்தா அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமான சுவாமி. நிறைய பேருக்கு தர்மசாஸ்தா குலதெய்வம். பூர்ணா புஷ்கலாம்பா சமேத தர்மசாஸ்தா, ஐயனார்னு தமிழில் ஐயனார், ஐயன் அப்படின்னா சாஸ்தான்னு அர்த்தம். சாசனம் பண்றதுனால சாஸ்தா, ராஜாங்கம் பண்றதுனால அவருக்கு சாஸ்தான்னு பேர். சாஸ்தானா ராஜான்னு அர்த்தம். தர்மசாஸ்தா அப்படின்னா தர்மராஜா. அந்த தர்மராஜா யாருன்னா பஞ்சபாண்டவாள்ல மூத்தவர். அதனால திரௌபதி அம்மனுக்கு எங்கெல்லாம் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் தர்மராஜாவையும் சேர்த்து கும்பிட்ற வழக்கம் தென் தமிழ்நாட்டில் அதிகம், வட தமிழ்நாட்டில் கம்மி. இது ஒரு பாயிண்ட் நமக்கு இன்னைக்கு தேவை. இந்த தர்மசாஸ்தா அப்படிங்கிறது தர்மராஜா தான் மருவி தர்மசாஸ்தான்னு வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஒன்று போயின்னு இருக்கு. நம்ம அதையும் கணக்கில் எடுத்துக்கலாம். சரி, அது அடுத்த விஷயம். இப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரா என்ன பண்ண முடியும்னா, தர்மராஜா கோவிலுக்குள்ள இருக்காரோ இல்லையோ, திரௌபதி அம்மன் கோவில் நிறைய இருக்கு, அங்கே போய் சுவாமியை பிரார்த்தனை பண்ணலாம். நாங்கள் நிச்சயமாக தர்மராஜாவும் சன்னதியா இல்லைனாலும் திரௌபதியோட இருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
அப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரா வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திரௌபதி அம்மன். திரௌபதி அம்மன் ஆத்துல வச்சுக்கலாமே. அதனால இந்த பரணி நட்சத்திரக்காரா திரௌபதி அம்மனை ஆத்துல வச்சு 2 நெய் தீபம் போட்டு சந்தன குங்குமம் சாத்தி புஷ்பம் சாத்தி நமஸ்காரம் பண்றது தான் வழிபாடு. வேற வழி இல்லை இதுக்கு. ஏன்னா நம்ம யம தர்மராஜாவுடைய படத்தை ஆத்துல வச்சுக்க முடியாது. வெறும் தர்மராஜாக்குன்னு ஒரு ஃபோட்டோ கிடையாது. இப்போ ஏதாவது சீரியலில் மகாபாரத சீரியல் போடுறா பாருங்க, சன் டிவியில் விஜய் டிவிலாம் போடுறா, அதில் ஏதாவது ஒரு தர்மருடைய ஃபோட்டோவை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் நம்ம, வேறு வழி இல்லை. ஏன்னா தர்மராஜாவுக்குன்னு ஒரு பூஜா விதானத்தெல்லாம் நம்ம இன்னும் பழக்கத்தில் வச்சுக்கல. ஆனால் ஒரு பழக்கம் வச்சுட்டு இருக்கோம், திரௌபதி தேவியை பிரார்த்தனை பண்ணுறது, திரௌபதி அம்மன் கோவிலுக்கு போகிறது. எப்படியும் ஒரு 10 கிராமம் இருக்குன்னா அதில் ஏதாவது ஒரு கிராமத்துலேயே திரௌபதி அம்மன் இருக்கும். நிறைய வன்னியர்களுக்கு வந்து அது குலதெய்வம். வன்னியர்கள்ங்கிற ஒரு குரூப் இருக்கோ இல்லையோ, ஒரு வர்ணம், அதில் வந்து நிறைய உட்பிரிவு இருக்குது. அதில் படையாச்சின்னு சொல்லுவா, உடையாருன்னு சொல்கிறா, கவுண்டர்னு சொல்கிறா, நாய்க்கர்னு சொல்கிறா, ஏதோ அந்த ஒட்டுமொத்த அந்த சமூக கூட்டமைப்பு இருக்க வன்னியர்கள்னு அவளில் பெரும்பான்மையாக இருக்கிற அவள் இருக்கிற ஊரில் ஒரு திரௌபதி அம்மன் இருக்கும், ஒரு அங்காளம்மன் இருக்கும் பெரும்பகுதியில். ஏன்னா அவளுக்கு பெரும்பான்மையாக அவளுக்கு இந்த 2 தெய்வமும் குலதெய்வமாக இருக்கும். அவள் 60% பேருக்கு இந்த 2ல் 1 குலதெய்வமாக இருக்கும். திரௌபதி அம்மனோ அல்லது அங்காளம்மனோ குலதெய்வமாக இருக்கும். மற்றவாளுக்கும் இருக்கும், இவாளுக்கு நிறைய இருக்கு. நான் அதை கவனிச்சிருக்கேன். அதனால என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, இந்த திரௌபதி அம்மனுடைய வழிபாடுங்கிறது காலங்காலமாக நம்ம பண்ணிட்டு வரோம். நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கு, பூஜை நடந்துட்டு இருக்கு. அந்த திரௌபதி அம்மனை பிரார்த்தனை பண்றது தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சொல்யூஷன், வேற வழி கிடையாது. திரௌபதி அம்மன் படத்தை வச்சுக்கலாம், சந்தன குங்குமம் சாத்தி புஷ்பம் சாத்தலாம். இது முதல் வழி. ரெண்டாவதா இன்னொரு வழி இருக்கு. இந்த யம தர்மராஜா பிரார்த்தனை பண்ணின ஸ்தலங்கள்னு சிலது இருக்கு. 2 முக்கியமான ஸ்தலம். ஒன்று ஸ்ரீவாஞ்சியம், இன்னொன்று திருக்கடையூர். திருக்கடையூர்ல காலசம்ஹாரமூர்த்தி அப்படிங்கிற ரூபத்துல சிவஸ்வரூபம் இருக்குங்க, சிவலிங்கமும் இருக்கு. அமிர்தகடேஸ்வரர் காலசம்ஹாரமூர்த்தியா இருக்கார் உருவத்தோட. அங்க அவரது பிரார்த்தனை பண்ற ரூபமா அவருக்கு நேர் காலசம்ஹாரமூர்த்திக்கு நேர் எதிர்த்த சன்னதியில யமன் இருக்கார். ஏன்னா அவருக்கு அங்க அனுகிரகமான இடம். முதல்ல தண்டனையாச்சு, அப்புறம் அதுவே அனுகிரகமாச்சு.
ஸ்ரீவாஞ்சியத்தில் அங்கே தபஸ் பண்ற சுவாமியை நோக்கி, ஸ்ரீவாஞ்சிநாதரை நோக்கி. இந்த ரெண்டு கோவில் மிக முக்கியமான கோவில். இதை தவிர சில கோவில்கள் இருக்கு, அதை முடிஞ்சால் நான் அடுத்த பதிவுகளில் போடுறேன். இந்த ரெண்டு கோவிலுக்கு போய் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணினா யமதர்மராஜாவுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. இது ரெண்டாவது வழி. இவ்வளவுதான், ரெண்டே வழிதான். ஒன்று, ஆற்றுல திரௌபதி அம்மனுடைய படத்தை வச்சு சந்தன குங்குமம் சாத்தி புஷ்பம் சாத்தி ரெண்டு நெய் தீபம் போட்டு நமஸ்காரம் பண்ணுறது. இது ஒரு விஷயம். இது தினம் பண்ணலாம். இல்லைன்னா திருக்கடையூர் போய் சுவாமி தரிசனம் பண்ணுறது, ஸ்ரீவாஞ்சியம் போய் சுவாமி தரிசனம் பண்ணுறது, இல்லைன்னா இந்த திருக்கடையூர் சுவாமியையோ காலசம்ஹாரமூர்த்தி சுவாமியையோ அல்லது ஸ்ரீவாஞ்சிநாதர் சுவாமியையோ அந்த படத்தை ஆற்றுல வச்சு ரெண்டு நெய் தீபம் போடுறது. இது ரெண்டாவது வழி. இந்த ரெண்டு வழியில் ஏதாவது ஒரு வழியை பண்ணி இந்த பரணி நட்சத்திரக்காரா தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டிக் கொள்ளலாம். அவளுக்கு இயற்கையாகவே ஆளுமை தன்மை உண்டுன்னு வேதம் சொல்றது. இயற்கையாகவே வேகமாக இயங்கக்கூடிய மனோபாவம் உள்ளவா, குயிக் ரிசல்ட் எதிர்பார்ப்பா. எதா இருந்தாலும் குயிக் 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 குயிக்னு அவள் வந்து அவளுடைய வேகம் வந்து படுவேகமாக இருக்கும், ஆளுமைத்தன்மை இருக்கும், தர்மத்தின்படி நடப்பா. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தர்மராஜா அதிகாரி அவளுக்கு தர்மத்தின்படி நடப்பா. இந்த கேரக்டர்ஸ் உள்ள இந்த பரணி நட்சத்திரக்காரா திரௌபதி அம்மனை பிரார்த்தனை பண்ணியோ அல்லது அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்பாள் சமேத அமிர்தகடேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணியோ அல்லது ஸ்ரீவாஞ்சிநாதரை பிரார்த்தனை பண்ணியோ மென்மேலும் தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டிக்கணும் அப்படின்னு அபபாப்மானம் பரணீர் பரந்தோ தத்யமோ ராஜா பகவான் விசஷ்டாம் லோகஸ்ய ராஜா மகதோ மகானஹி என்கிற வேத வாக்கியத்தை ஒரு தடவை நானும் ஸ்மரணம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பரணி நட்சத்திரக்காரா அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும்னு ஒப்பிலாமுலையம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.